தென்னாட்டுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இப்போ நள்ளிரவுல நாய் குலைக்கும் பார்த்தீங்களா? உங்கள் வீட்டுக்கு பக்கத்தால் வந்து பார்த்தீங்கன்னா ஊளையிடுங்க. நாய் குலைக்கிறது ஒன்றும் தப்பு இல்லைங்க. அந்த ஊளையிடுறதுன்றது பண்ணக்கூடாதுங்க. அந்த மாதிரி நாய் உங்கள் வீட்டுக்கு பக்கம் நள்ளிரவுகளில் ஊளை தொடர்ந்துட்டுட்டே இருக்குங்க. அது மாதிரி இருந்தால் ஒரு மாதத்துக்குள்ளாக அந்த வீதியில் யாராவது ஒருத்தருக்கு உயிரிழக்கும் வாய்ப்புகள் அப்படின்றது ஏற்படும் அப்படின்னு பரவலாக சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயங்களாக இருந்தாலுமே நாய்களை குறைப்பதற்கு ஊளையிடுவதற்கும் வித்தியாசங்கள் இருக்குதுங்க. சாதாரணமாக பகல் நேரத்தில் நாம் கேட்பது போல குறைக்கும் ஒலி இருந்தால் அது மனிதர்களுக்கு நடமாட்டத்தை குறிக்கும். அதே நேரத்தில் ஊளையிடுவது போல் குறைத்தாலும் அது ஏதோ ஒரு அசாதாரணமான ஒரு விஷயமாக கருதப்படுதுங்க. உணர முடியாத ஒரு விஷயங்களாகவும் கருதப்படுதுங்க. மிருகங்கள் எளிதில் உணர முடியும். ஒரு பேய் வந்தாலுமே அந்த நாய்க்கு தெரியுங்களாமா. இப்போ நம்ம ரெண்டு பேரும் வண்டியில் போயிட்டு இருக்கிறோன்னு வச்சுக்கோங்க, நம்மளை பின்னாடி துரத்தி போட்டால் வருங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பின்னாடி ஏதாவது ஒரு பேய் உக்காண்டு இருந்தால் அந்த மாதிரி அந்த பேய் அது துரத்திட்டு வருங்களாமா, அது நம்மளை துரத்தலைங்களாமா. ஸோ அதனால் பயந்துக்க வேண்டாங்க. நம்ம பின்னாடி கெட்ட சக்திகள் இருந்தாலும் அந்த கெட்ட சக்தியை அதை வந்து துரத்திட்டு ஓடியாருங்களாமா. அது நம்மளை தான் துரத்து. நம்ம என்ன பண்ணுவோங்க, வண்டியில் போகும்போது காலை தூக்கி மேலே வச்சுப்போம், ஐயோன்னு கத்தி கூச்சல் போட்டுருவோங்க. ஸோ அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லைங்க. கொஞ்சம் தூரம் துரத்தி போட்டு அது நின்றுக்குங்க. இந்த மாதிரி ஒரு அமைப்புகள்லாம் அது வந்து நாய்க்கு வந்து முன்கூட்டியே தெரியும். கெட்ட சக்திகளும் பேய் நடமாட்டங்கள் போன்ற விஷயங்களும் நாய்க்கு வந்து அந்த கண்ணுக்கு தெரியுங்க. இரவில் நாய் பார்த்தீங்கன்னா அந்த கண்ணு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒளி வீச தன்மைகளாக இருக்குங்க. ஊளையிடக்கூடாதுங்க. ஊளை விட்டால் பாதிப்புகள் கொடுக்கும். ஊளையிட துவங்கும் போது யமராஜன் வருகையை கூட நாய்களால் உணர முடியும்னு சொல்லப்படுதுங்க சாஸ்திரங்கள். இரவில் நாய்கள் தொடர்ந்து ஊளையிடும் சத்தம் கேட்டு மறுநாள் காலையில் எழுந்து பார்த்தால் அதே தெருவில் யாராவது ஒருவனுடைய இல்லத்தில் மரணம் என்பது நிகழ்ந்திருக்கும் என்றது அந்த பெரியவர்கள் வந்து சொல்லுவாங்க. எல்லாவற்றிலும் ஆராய்ந்து பார்த்தால்தான் பெரியவர்கள் அவ்வாறு சொல்லியிருக்கிறாருங்க. ஆக மொத்தம் இந்த நாயை விடணும், ஊளையிடும் போதுங்க அதை துரத்தி விடணுங்க. நம்ம வீட்டுக்கு பக்கம் ஊளையிடக்கூடாதுன்னு துரத்தி விடணுங்க. அது மாதிரி பண்ணி போட்டோன்னா ஒன்றும் பாதிப்பு இல்லைங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.